அண்ணா எது எந்த டீம்னா? அண்ணா
டிஜி புதூர் ஒன்று, Harini நினைவு ஜூனியர் இலங்கை பிள்ளைப்பட்டி இன்னும் வெற்றி புள்ளியை துவங்கவில்லை.
அட்வான்ஸ் யூஸ் பண்ணிக்க. ஏய், அங்கெல்லாம் பாயிண்ட் வராது. அட்வான்ஸ் யூஸ் பண்ணிக்க. வேண்டாவா வேண்டாவா, வா வா, பார்த்து டைம் ஓட்டாத வா. ஏய் தூக்குடா. அஞ்சு. அங்க ஒண்ணுமே இல்லை ரைடு. ஆஹா, ஒண்ணும் கிடையாது. தேர்ட் ரைடு பார்த்துல வா. வேண்டாவா
பாடிச்செல்வர் இளைஞர்கள் ஸ்டேடியம் மூத்த விளையாட்டு வீரர் ரமேஷ் அவர்கள். ஆலத்துக்கோம்பை செல்ல பிள்ளை.
வேண்டாவா, டைம் ஓட்டாத வா. ஆ, அதை பாரு, அதே மட்டும் பாரு, அங்க ஒண்ணுமே இல்லை.
பாடிச்செல்வர்
ஏறியாடு ஏறியாடு.
கடம்பூர்.
கடம்பூர்காரரா?
பாரதி பாய்ஸ் ஒன்று.
ஆ, அவ்வளவுதான். தம்பி சொன்ன கேளுடா தம்பி.
தேர்ட் ரைட் பிள்ளைப்பட்டி.
ஆடிக்கா ஆடிக்கா, போன போடு.
கொஞ்சம் பிரைட்னஸ் வந்து
அந்த கார் போட்டு
இந்த சின்னது இருக்குல்ல, ஜூம் பண்றது பக்கத்துல. ஏய் ஜூம் பண்றதுல ஜூம் இருக்குல்ல, இரு ரிங்ஸ் மாதிரி இருக்குல்ல, அந்த சென்டர்ல சுத்துறது கொஞ்சம்
மாப்பிள மாப்பிள ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. பேக் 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 பேக்.
கேமரா விடு, கேமரா விடு.
வேண்டாம்,
ஆஹா, அந்த வீல், ஆ அது இல்ல, அது ஜூம்.
ஒண்ணுமே இல்லை, விடு, அவ்வளவுதான்.
அதுக்கு பக்கத்துல ஒண்ணு சின்னது இருக்கு இல்லைங்களா? ஆ சின்னது. ஆ லைட் போதும் விடு, போதும் விடு, போதும் விடு, போதும் விடு. அந்த சென்டர்ல இருக்கிறது ஜூமு, சின்னது வந்து பிரைட்னஸ்.
வா வா, வேண்டாம் வா. வீடு ஒண்ணு இல்லடி. அந்த வேலை வேலை தொட்டாச்சு தொட்டாச்சு.
யாரு சும்மா தொடங்க அடங்கொக்காளி.
பாரதி பாய்ஸ் இரண்டு,
ஆறு ஸ்பீடு.
Harini நினைவு ஜூனியர் என்என்கேஎஸ் நஞ்சை புளியம்பட்டி ஒன்று.
தேர்ட் ரைடு தான் போயிட்டு வாங்க. தொட்டு அடுத்த ரைடு பார்க்கலாம். வேண்டாவா வேண்டாவா வேண்டாவா? தேர்ட் ரைடு அடுத்தது. போனஸ் சொல்லவே இல்லை.
இரு அணிகளும் சமநிலை இரண்டு இரண்டு.
ஏறிக்க ஏறிக்க வேண்டாம். வயசே இல்லையே. நாற்பது வயசு ஆயிட்டாரு கண்டிப்பா. பேக் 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 பேக். ஏ புடிச்சு விட பார்த்தாலும். ஏய் போய் தொட்டு வா. சொன்னா கேட்க மாட்டேங்கிறார்.
பாரதி பாய்ஸ் நான்கு, ஜூனியர் என்என்கேஎஸ் நஞ்சை புளியம்பட்டி இரண்டு.
இந்த போட்டி யூடியூப் லைவில் நேரலை ஒளிபரப்பப்படுகிறது. S R M kabaddi sports.
அது சொன்னா கேட்க மாட்டேங்குது.
வருகிற இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஞாயிற்றுக்கிழமை அன்னை தேசிய ரைடர்ஸ் பாய்ஸ் நடத்தும் முதலாம் ஆண்டு கபடி போட்டி நாற்பது வயதுக்கு மேல் உள்ளவர்களுக்கான போட்டி. இடம் லக்காபுரம். முதல் பரிசு முப்பதாயிரம் மற்றும் கோப்பை, இரண்டாவது பரிசு இருபதாயிரம் மற்றும் கோப்பை, மூன்றாவது பரிசு பத்தாயிரம் மற்றும் கோப்பை, நான்காவது பரிசு பத்தாயிரம் மற்றும் கோப்பை. கால்பந்தாட்டத்தில் வெற்றி வாய்ப்பு இழக்கும் நான்கு அணிகளுக்கு இரண்டாயிரம் மற்றும் கோப்பை வழங்கப்படும். நாற்பது வயதுக்கு மேல் உள்ளோருக்கான போட்டி இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணிக்கு. இடம் லக்காபுரம். முதல் பரிசு முப்பதாயிரம் மற்றும் கோப்பை, இரண்டாவது பரிசு இருபதாயிரம் மற்றும் கோப்பை, மூன்றாவது பரிசு பத்தாயிரம் மற்றும் கோப்பை, நான்காவது பரிசு பத்தாயிரம் மற்றும் கோப்பை. கால்பந்தாட்டத்தில் வெற்றி வாய்ப்பு இழக்கும் நான்கு அணிகளுக்கு இரண்டாயிரம் மற்றும் கோப்பை வழங்கப்படும். நுழைவு கட்டணம் ஐநூறு.
இதுதான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
Harini நினைவு நஞ்சை புளியம்பட்டி மூன்று, பாரதி பாய்ஸ் டிஜி புதூர் நான்கு. இதனைத் தொடர்ந்து
ஆடிக்கொண்டிருக்கிறோம்.
வில்லன் வீரபத்ரன் திருப்பூர்,
அடித்தார் அளவு வண்ணமான மூன்று வெட்டு புள்ளி. அடடடடா. இரண்டு வெட்டு புள்ளி. மிக சிறப்பாக ஆடிய ரமேஷ் மாம்ஸ் மிக சிறப்பான அட்வான்ஸ் ஆடி
வில்லன் வீரபத்ரன் திருப்பூர் விஸ்வநாதன் நினைவாக வெங்கரை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தட்டி சென்றிருக்கிறார்.
விஸ்வநாதன் நினைவாக வெங்கரை, அதனை எதிர்த்து வில்லன் வீரபத்ரன் திருப்பூர்.
அட புடிடா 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 புடிடா. ஏய் அஞ்சா நம்பரு
புளியம்பட்டி ஆறு, பாரதி பாய்ஸ் நான்கு.
மீண்டும் ரமேஷ் மாம்ஸ் மிக சிறப்பான முறையில் ஆடிக்கொண்டிருக்கிறார்.
வேண்டாம் வேண்டாமா
இது எடுக்கும் ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்கு நூறு ரூபாய் வழங்குவதாக விவரம் அறிவித்திருக்கிறார். சூப்பர் டேக்கிள் மாட்டி விட்டார்.
வேண்டாடா வேண்டாடா.
சூப்பர் டேக்கிள் என்ற முறையில் பாரதி பாய்ஸ் தனது எண்ணிக்கை ஆறாக உயர்த்தியுள்ளார்கள். இரு அணிகளும் சமநிலை ஆறு ஆறு.
ஏய் வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல கேட்கலையா?
ஆட்டம் முடிஞ்சோட உனக்கு ஜூஸ் ரெடியா இருக்குது மாமா, கவலைப்படாத.
வேண்டாம் வேண்டாம் விடு, ஆட்டுடு. ஒண்ணு மேல தூக்க தூக்க தூக்கியாச்சுல, அவ்வளவுதான்.
புளியம்பட்டி Harini நினைவாக ஜூனியர் என் கே நஞ்சை புளியம்பட்டி ஏழு, பாரதி பாய்ஸ் டிஜி புதூர் ஆறு.
வேண்டாவா வேண்டாவா வேண்டாம்
இதனைத் தொடர்ந்து வில்லன் வீரபத்ரன் திருப்பூர், அதனை எதிர்த்து விஸ்வநாதன் நினைவு வெங்கரை.
வேண்டாம். ஆட்டுவிடு ஆட்டுவிடு ஆட்டுவிடு. ஆ அவ்வளவுதான், தூக்கி போட்டாச்சு, அவ்வளவுதான். கவுண்டரு பார்த்தேன். ஏ ரமேஷ்
Harini நினைவு ஜூனியர் என் கே சி நஞ்சை புளியம்பட்டி பனிரெண்டு, பாரதி பாய்ஸ் டிஜி புதூர் ஆறு. விஸ்வநாதன் நினைவாக வெங்கரை, அதனை எதிர்த்து வில்லன் வீரபத்ரன் திருப்பூர். ஆஃப் டைம் ஆச்சுங்க, கொஞ்சம் ரெடியாக பார்க்கலாம்.
லைவ் போட்டிருக்கிற
இன்றைய விளையாட்டுப் போட்டிகள் யூடியூப் நேரலையில் SRM SPORTS என்ற பெயரில் யூடியூபில் ஒளிபரப்பப்பட்டுக் கொண்டுள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் இங்கு வர முடியாத இருப்பவங்களுக்கெல்லாம் அந்த தகவலை சொல்லி யூடியூப்ல நேரலையாக கண்டுகளிக்க சொல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சார், அடுத்த ரவுண்ட் சொல்லிருங்க.
வேண்டாவா வேண்டாவா.
ஆடிக்கொண்டிருக்கும் வீரர்கள் சில வருடங்களுக்கு முன்பு ஓப்பன் மேட்சில் கலக்கிட்டு இருந்த வீரர்கள். பாபா ரிட்டர்ன்ஸ் மாதிரி ஃபார்ட்டி ப்ளஸ்ல எல்லாருமே ரிட்டர்ன் ஆயிருக்கிறாங்க.
இடையில கொஞ்ச நாள் விளையாட இருந்ததுனால எல்லாத்துக்கும் வயிறு மட்டும் கொஞ்சம் முன்னாடி வந்துருச்சு.
ஆமாம்மா, ரொம்ப வீர் எடுத்து போயிரு.
அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம்.
போ போ விடு.
செல்ல பிள்ளை.
நடந்து அப்படி பேசக்கூடாது.
அழகான ஆட்டம், அழகான ஆட்டம், அழகான ஆட்டம்.
ரெண்டு நிமிஷம். அதை கொஞ்சம் தூக்கி கட்டுங்க, நான் இந்த வெயில் வராது. ஆ ஓகே.
நடுவர் தீர்ப்பு இறுதியானது.
பதினான்கு அருணி நினைவு ஜூனியர் என்என் கேசன் நஞ்சை புளியம்பட்டி பதினான்கு, பாரதி பாய்ஸ் டிஜி புதூர் ஏழு.
பதினைந்தா?
ஆ
பதினாறு ஏழு
பாஞ்சு பாஞ்சு
பதினஞ்சா? அண்ணா பதினஞ்சா? பதினாறு. நாலு தான்.
அழகான பிடி.
பதினைந்து அருணி நினைவு ஜூனியர் என்என் கேசன் நஞ்சை புளியம்பட்டி பதினைந்து, பாரதி பாய்ஸ் டிஜி புதூர் ஏழு.
பதினாலு பாஞ்சு இப்போ பாஞ்சு. வேண்டாவா வேண்டாவா, அங்கே ஆடுற காலையில் வா.
விஸ்வநாதன் நினைவு வெங்கரை, அதனை எதிர்த்து வில்லன் வீரபத்ரன் திருப்பூர். தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பேக்காயிருக்கா பேக்காயிருக்கா. அவ்வளோதான் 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 அவ்வளோதான்.
அழகான பிடி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி அருணி நினைவுக்கு.
பதினாறு அருணி நினைவு ஜூனியர் என்என் கேசி நஞ்சை புளியம்பட்டி பதினாறு.
சரவணனின் பிடி நழுவி விட்டது.
பதினேழு.
Official time out. Substitute change வேண்டாமா? ஓகே, ஆட்டம் தொடர்கிறது.
Back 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 back. Bonus bonus பரவாயில்ல பரவாயில்ல. விடு விடு விட்டு தூக்கு. அட பரவாயில்ல, ஏன்னா இப்படி பண்றீங்க?
வெயிட்டுப்பா, வெயிட்டு.
எட்டு. பாரதி பாய்ஸ் டிஜி புதூர் எட்டு. Bharathi boys first half two time out over. எட்டு பதினேழு.
வேண்டாவா வேண்டாவா
Harini நினைவுக்காக ரமேஷ்.
ஆலத்துக்கோம்பை செல்லப்பிள்ளை காய் அடடடா ஆட்டமா.
வேண்டாவா.
எல்லாம் வெயிட் அதிகமானதுனால தான் நாங்கள் மேட் போடல, இயற்கை கிரவுண்ட்லேயே விட்டுறோம். எத்தனை மண் வேணாலும் கொட்டிக்கலாம்.
தங்கத்தில் இருக்கும் தரமே உன்னை அணிந்திட அணிந்திட ஆனந்தமே. சொந்தங்கள் உறவாய் வருமே, மனநாளினில் மனங்களை இணைத்திடுமே. இனிய வாழ்வில் இணைந்து புதிய உறவில் கலந்து கலந்து மங்கள நேரம் துவங்க மங்கையும் ஜொலித்தால் தங்கம் அணிந்து தங்கத்தில் இருக்கும் தரமே உன்னை அணிந்திட அணிந்திட ஆனந்தமே.
எங்களது சொர்ணதாரா தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறுங்கள். கற்பகம் ஜுவல்ஸ், கடைவீதி, சத்தியமங்கலம்.
சத்தியமங்கலத்திலயும் டிஜி புதூர் நாள் ரோட்லயும் மொபைல்னாலே அது நம்ம அருண் மொபைல்ஸ் மட்டும்தான்.
Arun mobiles exclusive multi brand mobile showroom, Sri Chowdeswari Amman கோவில் எதிரில், டிஜி புதூர் நால் ரோடு மற்றும் நம்பர் பிப்டி பேருந்து நிலைய வணிக வளாகம், சத்தியமங்கலம்.
மேலும் விவரங்கள் அழைக்கவும் நைன் சிக்ஸ் நைன்.
விஸ்வநாதன் நினைவாக வெங்கரை, அதனை எதிர்த்து வில்லன் வீரபத்ரன் திருப்பூர். தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தூக்கு.
ஏய், நடக்கு நடக்கு நடக்குது நடக்குது. வேண்டாவா வேண்டாவா வேண்டாவா, வாசலோடு
வில்லன் வீரபத்ரன் திருப்பூர், அதனை எதிர்த்து விஸ்வநாதன் நினைவாக வெங்கரை.
Harini நினைவு அணிக்காக ரமேஷ். மலையை தாக்கியே போட்டாங்கப்பா.
பதினொன்று பதினொன்று சூப்பர் டேக்கிள் என்ற முறையில் இரண்டு புள்ளிகள் பாரதி பாய்ஸ் டிஜி புதிய அணியினர் பதினொன்று, Harini நினைவு ஜூனியர் என்என்கேஸ் நஞ்சை புளியம்பட்டி பதினேழு. Third right.
டிஜி புதூர் பதினொன்று, நஞ்சை புளியம்பட்டி பதினேழு.
ஓகே, தூக்கு.
முடிச்சே போட்டாங்க.
பதினெட்டு பதினொன்று.
ஏ வேண்டாம் வேண்டாம், வாடிச்சா
டிஜி புதூர் பதினொன்று, புளியம்பட்டி பதினெட்டு.
ரைடு காலையில வா, வேண்டாம் வா. அட ரைடு காலையில வா,
நல்லா தெரிய மாட்டேங்குது, ரொம்ப
கொஞ்சம் ரைடு காலையில பார்த்து புடி, தூக்கு.
தெரிய மாட்டேங்குதா லைவ்?
பொறுமை பொறுமை.
இன்றைய விளையாட்டுப் போட்டிகள் முழுவதும் SRM SPORTS யூடியூப் சேனலில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டுள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். SRM SPORTS என்ற பெயரில் யூடியூப் சேனலில் நேரடி ஒளிபரப்பாக ஒளிபரப்பட்டுக் கொண்டுள்ளது.
பனிரெண்டு D G Pudur Bharathi boys D G Pudur அணியினர் பனிரெண்டு.
இங்கு வர முடியாமல் இல்லங்களில் உள்ளவர்களை இன்றைய போட்டிகளை நேரடி ஒளிபரப்பில் கண்டுகளிக்க செய்யுமாறு
சிவா ஸ்பீடு இல்ல.
SRM SPORTS என்ற பெயரில் யூடியூப் சேனலில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
காலை வீசு சிவா, சிவா பார்த்து பத்திரம், ஆத்திரப்படாத ஆத்திரப்படாத.
எப்பதான் ரோட்ல போவாங்க, அப்பதான் வேண்டாம் போ.
அழகான பிடி.
சொன்னா கேட்டாங்களா? வேண்டாம் வேண்டாம்னு சொன்னா கேட்டாங்களா?
பதிமூன்று டிஜி புதூர் பதிமூன்று, நஞ்சை புளியம்பட்டி பதினெட்டு. ஐந்து புள்ளிகள் வித்தியாசம்.
பாஸ்வேர்டா முப்பத்தி அஞ்சு அறுபத்தெட்டு.
பதிமூன்று பதினெட்டு.
ஒன்பது ஒரு அடி அடி.
டிஜி புதூர் பதிமூன்று, புளியம்பட்டி பதினெட்டு.
வேண்டாம் வா.
டேஸ் அடி இப்ப நேரம் உடம்பு போய் அங்க அடிச்சு
பயங்கரமான உடம்பு. கிளை ஒன்று காலு காலத்தை கூட மழை கொடுக்கணும்.
இந்த வெயிட்டுக்கு போய் அடிச்சா போய் அங்க போய்.
ஆமா. தேவை.